Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையாகவே மாதவிடாயை தூண்டும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு வழக்கமான மாதவிடாய் அவளது இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது என்பது அனைவருக்குமே தெரியும். இது ஒரு பெண்ணின் கருவுறுதலையும் ஹார்மோன் அளவையும் சமநிலையில் வைத்திருக்கும். சரியான மருந்து மற்றும் சரிவிகித உணவுக்கு கூடுதலாக உட்கொள்ளும் போது சில உணவுகள் மாதவிடாய் பிரச்சனை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. சில நேரங்களில் மன அழுத்தம், அதிகப்படியான உணவு அல்லது தேவையற்ற அழுத்தம் போன்ற காரணங்களுமே மாதவிடாய் ஒழுங்கற்ற தன்மையை ஏற்படுத்துகிறது. தாமதமான மாதவிடாய்கள் மேலும் மன அழுத்தத்தை தூண்டலாம். பலர் ஆயுர்வேத சிகிச்சையை கூட நாடுகிறார்கள். இப்போது இயற்கை மருத்துவ உணவுகளை சாப்பிட்டாலே மாதவிடாயை வர வைக்க முடியும். அதில் முதலில் மஞ்சள். இது கருப்பை மற்றும் இடுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தின் தூண்டுதலாக செயல்படும் ஒரு எக்மேனோகோக்காகும். இதன் ஆன்டிஸ்பாஸ்மோட்டிக் விளைவு கருப்பையை விரிவுபடுத்துகிறது. இது மாதவிடாய் தொடங்குவதை குறிக்கிறது. வெந்நீர் அல்லது பாலுடன் மஞ்சளை குடிப்பது மாதவிடாய் காலத்தை எதிர்பார்க்கும் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பப்பாளி. பப்பாளி போன்ற பழங்களில் கரோட்டின் உள்ளது. இது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை தூண்டுகிறது. இதனால் மாதவிடாய் முன்கூட்டியே வரும். அன்னாசி பழம். இது விட்டமின் சி அதிகமாக உள்ளது. இது இடுப்பு பகுதியில் வெப்பத்தை உருவாக்கி கருப்பையில் மேலும் சுருக்கத்தை ஏற்படுத்துகிறது மற்றும் கருப்பையின் புறணி உதிர்வதற்கும் இது ஒரு காரணமாகும். மாதவிடாய் காலங்களில் மாம்பழங்கள் இதே போன்ற விளைவுகளை ஏற்படுத்துவதாகவும் அறியப்படுகிறது. இந்த பழங்களில் உள்ள விட்டமின் சி உடலில் ஈஸ்ட்ரோஜனின் அளவை அதிகரிக்கிறது மற்றும் ப்ரொஜெஸ்டிரோன் ஹார்மோனையும் குறைக்கிறது. இது முறையே கருப்பை சுருக்கம் மற்றும் இரத்த புறணி தூண்டப்படுவதற்கு காரணமாகும். அடுத்ததாக வெல்லம். இது வெப்பத்தை உருவாக்கும் உணவு. வெல்லம் சிறிது சாப்பிடும்போது உங்கள் மாதவிடாய்களை சரியான நேரத்தில் கொண்டு வருவது நன்மை பயக்கும். வெல்லம் இரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்கும் தன்மை உடையதால் மாதவிடாய் காலங்களில் அதை உட்கொள்ளுமாறு பல மருத்துவர்களால் அறிவுறுத்தப்படுகிறது. உடலில் இரும்புச்சத்தை பராமரிக்க மாதவிடாயின் போது வெல்லத்தை சிறிதளவு எடுத்துக்கொள்வது நன்மையை தரும். அடுத்ததாக காஃபி. காஃபியில் உள்ள காஃபின் ஈஸ்ட்ரோஜனை தூண்டுவதாக கூறப்படுகிறது. இது உங்கள் மாதவிடாய் முன்கூட்டியே வருவதற்கு காரணமாகிறது. மாதவிடாயின் போது வலியை குறைக்கும் வேதிப்பொருள் காஃபின் ஆகும். மாதவிடாய் காலத்தில் வலியை போக்க சில உணவுகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. காஃபின் மற்றும் ஒற்றை தலைவலி தலைவலியை போக்கும் குணங்கள் இருப்பதால் அவற்றில் காஃபி முதன்மையானது. அடுத்ததாக பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழங்கள் பெண்களின் உடலில் வெப்பத்தை உருவாக்கும். மாதவிடாயின் போது வெதுவெதுப்பான பேரிச்சம்பழம் சாறு குடிப்பது நிச்சயமாக நிவாரணம் அளிக்கும். குளிர்கால மாதங்களில் ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்பு எடுத்துக்கொண்டால் அது நிச்சயமாக உங்கள் இனப்பெருக்கம் மற்றும் மாதவிடாய் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக இஞ்சி. இது மற்றொரு எக்மேனோகோக் மற்றும் இயற்கையாகவே ஒரு மூலிகையாக கருதப்படுகிறது. இது மாதவிடாய் ஓட்டத்தை தூண்டுவதாக அறியப்படுகிறது. உணவு முதல் பானங்கள் வரை பல வடிவங்களில் இஞ்சியை ஆண்டு முழுவதும் உட்கொள்ளலாம். தேனுடன் இனிப்பான சூடான தேநீர் வடிவில் உட்கொண்டால் நன்மை தரும்.
தேன் உங்கள் உடலுக்கு குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் மிகவும் இனிமையானது. இஞ்சியுடன் இணைந்தால் அது உங்களுடைய உடலில் உள்ள வெப்பத்தை அதிகரிப்பதன் மூலம் மாதவிடாய் ஏற்படுவதற்கு காரணமாகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.